இது போயம் ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கு. ஸோ ஸ்பீச் இங்கிலீஷில் இருக்கணுமா தமிழில் இருக்கணுமா? தமிழ் தானா? ஓகே. முதலில் மோனிகாவுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். எனக்கு என்ன சொல்றது, அவ்வளோ கவிதைகள் எழுதி குவிச்சிருக்காங்க. நான் இன்னைக்கு மத்தியானம் தான் படித்தேன், புக்கு வந்து அனுப்பிட்டாங்க. எனக்கு அதை படித்த போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பதின் வயது பெண் இந்த காலத்துல வந்து எழுத்துக்களையும் புத்தகங்களையும் நேசிக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கு. Nobody reads, nobody writes. எக்ஸாம்லயே கூட எழுதுறதுக்கு பதிலாக ஏதாவது எங்கேயாவது ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிடலாமாங்கிற மாதிரி இருக்காங்க. அவ்வளவு எழுத்துக்களை அவங்க காதலிச்சிருக்காங்க, அவ்வளோ எழுதியிருக்காங்கங்கிறது வந்து என்னை பிரமிக்க வைத்தது. இது சும்மாலாம் சொன்ன வார்த்தை கிடையாது. அவ்வளோ கவிதைகளை கவிதை மேல ஒரு காதலோட எழுதியிருக்காங்க. அது நான் ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு சின்ன பொண் எழுதின கவிதை அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே ஒரு டீனேஜ் பெண் எழுதின கவிதை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட. அப்புறம் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரிலாம் இல்லை. It has so much potential. தீவிரமான ஒரு எழுத்துக்கான எல்லா கருப்பொருளும் அதுல இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு. ஆக்சுவலாக என்னைய கூப்பிட்டது நான் பெரிய கவிதை திறனாய்வெல்லாம் பண்றதுக்காக இல்லை, அன்புக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு மேலோட்டமான வாழ்த்தை மட்டும் சொல்லிட்டு போக எனக்கு மனசு வரல. Because அந்த எழுத்துக்கு வந்து அந்த மரியாதையை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எண்பத்தெட்டு கவிதைகள் எழுதியிருக்காங்கங்க அந்த சின்ன பொண்ணு குவாரண்டைன் சமயத்துலையும். அந்த கவிதையில வந்து எப்படி இருக்குன்னா, கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு பெரிய, நான் வந்து முற்றிலும் மறுக்கிறேன். அது கவிதைக்கு வந்து பொய் அழகே கிடையாது. ஒரு உண்மையான மனசுலேருந்து நேர்மையான மனம்தான் வந்து அழகான கவிதைகளை படிக்க முடியும், படைக்க முடியும். அது வந்து மோனிகாவோட எழுத்துல இருக்குங்க. அதாவது ஒரு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. வொக்காபுலரி இருக்கா? இருக்கு. அழகியல் இருக்கா? இருக்கு. வார்த்தை ஜாலங்கள் இருக்கா? இருக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு உண்மையான ஒரு கவித்துவமான மனசு, நேர்மையான உணர்வுகளை வந்து ஒரு டீனேஜ் பருவங்கிறது எப்படி இருக்கும், அது ஒரு டர்பியூலண்டான பருவம். அவ்வளோ உணர், I have two teenagers. So அந்த உணர்வுகளை வந்து அவங்க கரெக்டாக சேனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்துடலாமா? சரியான பாதையில வந்து ஒரு பதின் பருவ அவ்வளோ, அதுவும் அவ்வளவு திறமையும் அறிவும் இருக்கிற பெண்ணை வந்து சரியான பாதையில செலுத்துனா நமக்கு எப்பேற்பட்ட அழகான படைப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து மோனிகாவோட அந்த கவிதை நூலை நான் வந்து இல உதாரணமா சொல்லலாம். நான் இங்கிலீஷில் தான் எழுதி வச்சிருக்கேன். Because அவங்களோட போயம் வந்து என்னென்ன தீம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை இயற்கை இருக்கு, அன்பு இருக்கு. அது காதல் வந்து வெளிப்படையா இல்லை, ஆனா ஒரு பதின் பருவ காதல் உணர்வுகள் வந்து மனசுல அலைமோதுனா அந்த ஒரு தனிமை, சோகம், கழிவிறக்கம் அதெல்லாம் அதுல இருக்கு. சாலிட்யூட், மிகவும் தனிமை விரும்பியா, தனியாவே இருப்பாங்களா? ஆஹ் அது ரொம்ப அந்த தனிமையோட அவங்க வந்து போரிடுறது மாதிரி அந்த ஒரு சாலிட்யூட் நிறைய இருக்கு. நிறைய யோசிக்கிறாங்க, தன்னை பத்தின சுய விமர்சனம். நான் நான் ரொம்ப யோசிப்பேன், இங்க இருக்கிற பல ஆளுமைகள் பெரிய ஆளுமைகளா இருப்பாங்க, நம்ம வந்து ரொம்ப பிரமிக்கத்தக்க ஆளுமைகளா இருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல அவங்க தவறு பண்ணும்போது நமக்கு தோணும், கொஞ்சோண்டு சுய விமர்சனம் பண்ணியிருக்கலாமே, அவங்களோட அத்தனை சாதனைகள் அவ்வளோ இதையும் மீறி கொஞ்சம் ஒன் செகண்ட் தப்ப ஒத்துக்கிறதுக்கு இல்லாம அந்த சுய விமர்சனம்ங்கிறது இல்லாம போறதுனால வந்து சமூகத்துல வந்து பெரிய ஆளுமைகள் கூட தவறு செய்யறதை நம்ம பார்க்க முடியும். ஆனா வந்து இவங்களுடைய கவிதைகள்ல நிறைய சுய விமர்சனம் இருக்கு. அது இந்த வயசுலயே அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற போது அவங்க நாளைக்கு பேர் ஆளுமையா வரும்போது இந்த பண்பு நலன்கள் அவங்களுக்கு மிகவும் மிகவும் வந்து உறுதுணையா இருக்கும் அப்படிங்கறத வந்து பார்க்க முடியுது. அப்புறம் என்ன சொல்றது, நான் இங்கிலீஷ்ல எதுக்கு அப்படியே சொல்றேன், she is a little marvel. How many words has she brought out of her mind? Eighty eight poems is not a joke இந்த வயசுல. அப்புறம் என்னன்னா அந்த வொக்காபுலரி ரொம்ப அழகா இருக்கு. அழகான இடத்துல வந்து சும்மா பயன்படுத்தணுமே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வேர்ட்ஸ் பயன்படுத்தல, அவங்க ரொம்ப கரெக்டான வேர்ட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க நிறைய படிப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. வாசிப்பு வந்து ஒரு நல்ல பண்பட்ட எழுத்துக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து அவங்க எழுத்துலேருந்தே, அவங்க அதை சொல்லவே வேணாம், இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன்னு அவங்க பட்டியல் போட வேண்டாம், அவங்க எழுத்துடைய செழுமையிலேயே தெரியுது she is avid reader அப்படிங்கிறது. ஸோ அதனால ரொம்ப நல்லா இருக்கு படிக்கிறதுக்கு. நான் சில கவிதைகளை மட்டும் சொல்ல போறேன். இந்த கவிதை வந்து பாசிட்டிவிட்டியும் இருக்கு, அதுதான் சொல்ல வரேன். சில சமயம் டீனேஜ்ல வந்து ஒரு மெலன்கலி வரும், உலகமே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும், அம்மா தான் பெரிய எதிரியா இருப்பாங்க, அந்த மாதிரி வந்து அதெல்லாம் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு. நான் அதனால ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் கவிதையை சொல்லணும்னு நினைக்கிறேன். Someone loves you. When you are sad or feeling low, remember that you are loved by someone who isn't ready to show. எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. நான் டிரான்ஸ்லேட் பண்ணணுங்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். It is ரொம்ப எளிமையாகவும் அதே சமயம் ரொம்ப ரிஃபைண்டாகவும் இருக்குது. But only wait, watch and smile all alone. You are someone's love, a reason for their joy in their day that would have otherwise been rude all along. நீ துயரமா இருந்தாலும் யாரோடையோ வாழ்க்கைக்கு யாரோடையோ நாளை வந்து மகிழ்ச்சி ஆக்கிறதுக்கு நீ ஒரு காரணமா இருக்க அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாங்க. What a beautiful thought. அப்புறம் இங்க பாருங்க, why give it a second thought? Just smile and let it pass, cause life is so much more than a moment of heartache and loss. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த வயதுக்கு வந்து இது ரொம்ப மெச்சோர்டான ஒரு எழுத்து மாதிரி தோணுச்சு. இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, இது பாருங்க, நேச்சர் பத்தி எழுதியிருக்காங்க. அவங்க இயற்கை வானத்தெல்லாம் பாக்குறாங்க. நான் நிறைய கவிதை ஒன்னொருத்தர் சொல்ல முடியாது. ஃப்ராத் அண்ட் ஃபோம் ஒன்னொன்னு ஒரு ஒரு காட்சியை மாத்திக்கிட்டே இருக்கு வானம் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை இருந்தது. அது அதை விட இந்த கவிதை பிடிச்சதுனால நான் இதை சொல்றேன். Nature has a mind of its own and a heart of a kind. இயற்கைக்கு அதுக்குன்னு ஒரு மைண்ட் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி nature has a mind of its own. இதுல என்னன்னா அந்த வார்த்தையை போட்டதான், it has a mind of its own and a heart of a kind with a spirit so high that it lightens the world bright.
அதுக்கு ஒரு மூளை இருக்கு, அதுக்கு ஒரு இதயம் இருக்கு, அதுக்கு ஒரு ஆன்மா இருக்கு. எதுக்கு? இயற்கைக்கு. அதை மேடம் வந்து நமக்கு சொல்றாங்க. தட்ஸ் ரொம்ப அழகா இருக்கு அந்த இது. அப்புறம் டெஸ்பாண்டன்ட். டெஸ்பாண்டன்ட்னா துயரமான மனநிலையில் எழுதின ஒரு கவிதை. She stared at the wall, helpless, fighting back her tears. She believed her to be strong, strong enough to fight back her fears. இந்த அலிட்ரேஷன்லாம் பாருங்க, நிறைய ரைமிங் வந்து அவங்களை அப்படியே இயற்கை கவிஞர் அது சொல்ல, அது இந்த கிளீஷேவா இருக்கும். புலிக்கு பிறந்தது பூனையா மீன் குட்டிக்கு, ஆனா வந்து சொல்லதான் வேண்டி இருக்கு, தன்னால் அவங்களுக்கு வருது. She hasn't, அவங்க கஷ்டப்பட்டெல்லாம் வந்து ரைம் பண்ணணும் மடக்கணும்லாம் வந்து இது பண்ணல. டைம் எவ்வளோ இருக்கு? She didn't like, she thought about the old times, how she had changed. அதுக்குள்ள பயங்கரமா சேஞ்ச் ஆயிட்டீங்களா நீங்க? நான் கமலியை பார்த்து மோனிகா மோனிகா நினைச்சிருக்கேன். மோனிகா எங்க? ஓகே, கண்ணு தெரியல. Okay okay she thought about the old times, how she had changed. She didn't like the person she became. டீனேஜ்ல நமக்கு நம்மளே பிடிக்காது. அந்த குழந்தை பருவம் தாண்டி அடலசன் வரும்போது பிடிக்காது. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அடுத்தது பாருங்க. Even a cup of tea she didn't enjoy the same. குடிக்கிற டீ கூட எனக்கு முன்ன மாதிரி பிடிக்கல. எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. நான் எப்படி மாறி இருக்கேன்னா எனக்கு முன்னாடி பிடித்ததெல்லாம் இப்ப பிடிக்காம இருக்கு. Even a cup of tea she didn't enjoy the same. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது பட்டன்ஸ். இது ஒரு அற்புதமான கவிதை நான் நினைக்கிறேன். கவிதை தெரிஞ்சவங்க சொல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டி குட்டியா பட்டன்ஸ், சின்ன வயசுல அவங்க விளையாடின சில சொப்பு சாமான் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஆம், அதை கரெக்டான இடத்துல, அதாவது குட்டி குட்டி பட்டன்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு அது என்ன சொல்றாங்க, ஒன்னொன்றுத்துக்கும் எனக்கு ஒரு மெமரி இருக்கு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு இது. ஒரு ஒரு இப்போ நான் விளையாடுறது இல்லை, இதை வச்சு ஒன்னொன்றுத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியான விஷயங்கள்லாம் வந்து நான் மனசை தொலைக்க மாட்டேங்கிறேனே அப்படின்ற அந்த வருத்தத்தையும் பதிவு செய்றாங்க. குட்டியா இருக்கும்போது நான் அவ்வளோ ஆசையா விளையாடின பட்டன்ஸ் வந்து எனக்கு இப்போ மெமரியா இருக்கு. ஆனா இப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி சிறு பொருட்கள்ல இது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அழகான சிந்தனை. நீங்க நினைச்சா முடியும். அந்த குழந்தைத்தனமான இதயத்தை தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா இப்பயும் உங்களுக்கு அதே பட்டன்ஸ் கிடைக்கலன்னு வேற ஏதாவது கிடைக்கும். சரியா? உங்களால நிச்சயம், உங்களுக்கு நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அழகழகான பட்டன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். So I don't make such memories now, memories of innocence and love. For today I understand the world around, use my mind and think it thorough. The world will understand you better, Monica. Thank you so much. இன்னும் நிறைய கவிதைகள் எழுதி சூப்பர் சூப்பராக. Love you.